கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சீடரின் கால்களை கழுவுதல். யோவான் அதிகாரம் பதிமூணு இறைவசனம் நாலுல, இயேசு பந்தியில் இருந்து மேலுடையை கழட்டி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். அதாவது அடிமை வந்து எப்பவுமே இடுப்புல வந்து க துண்டை வந்து கட்டி அப்படிதான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி அங்கே யூதக யூதர்கள் சமுதாயத்தில் வந்து விருந்தினர்கள் யாரெல்லாம் வந்தாங்கன்னா அங்கே அடிமையாக வேலை செய்கிறவங்க வந்து அவங்க கால்களை கழுவி அவங்கள சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் அவங்க விருந்து உபஸ்தலம் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் அந்த யூதர்கள் எப்படி வந்து அந்த அடிமையாக இருந்து பண்ணாங்களோ அது மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து தன்னுடைய ஆன்மீக அந்த பயணத்தை எப்படி வந்து ஆண்டவர் இயேசு தெரிவிக்கிறன்ற எண்ணத்தோடு அவர் அந்த அந்த மேல் வீட்டு அறையில் வந்து அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களுடைய கால்களை கழுவுகிறார். அது எதுக்காக அந்த கால்களை கழுவுகிறார் அப்படின்னா, சீடர்கள் வந்து தன்னை பற்றி தெரியணும், நான் எப்படி வந்து உங்கள் கால்களை நான் கழுவினோம், நான் ஆண்டவராக இருந்தும் மனிதனாக இருந்து எப்படி உங்கள் கால்களை தாழ்த்தி என்னை தாழ்த்தி கொண்டு எப்படி உங்களை கால்களை கழுவின்றனோ அதே போல தான் நீங்களும் வந்து வருகின்ற அடுத்த ஜெனரேஷனில் அடுத்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து என் சீடர்களாக வாழ்வீர்கள். தன்னை தாழ்த்தி பிறருக்கு அன்பு செய்யணும் அப்படின்னு தான் சொல்றார். அதனுடைய ஞாபகார்த்தமாக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போற முன் தன் சீடருடைய கால்களை கழுவுகிறார். அதாவது கால்களை கழுவுகிறார் என்றால் அது என்ன ஆன்மீக அர்த்தம் என்றால், தன்னுடைய பாவங்களையும் தன்னுடைய மனித செயலில் உண்டான அந்த பேராசை, அந்த இச்சை, கோபம், தான் தான் என்ற அதிகாரம், பணம், பண ஆசை மற்றும் தூய்மையற்ற செயல், இதெல்லாம் வந்து கழுவணும். அதனால்தான் ஆண்டவர் வந்து உதாரணமாக தன்னுடைய சீடர்களுடைய கால்களை அவர் கழுவினார். தாட்சியோடு வாழணும். தீட்டு என்பது நம்ம உள்ளத்திலிருந்து வருகின்றவை தான் தீட்டு. வெளிப்புறத்தில் தீட்டு என்பது எதுவும் இல்லை. நம்ம உள்ளத்திலிருந்து எந்த ஒரு பொறாம குணமும் தப்பான எண்ணங்களும் சந்தேகம், இந்த உலகத்தில் சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களும் எடுத்து நம்ம மனித சாயலில் நடக்கிறோம், அதெல்லாம் தீட்டு. ஸோ அந்த உலக சம்பந்தப்பட்ட காரியத்தில் இல்லாமல் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்லி கொடுத்தாரோ அதுதான் நம்ம செய்யணும். அவர் என்ன சொல்லி கொடுத்தார்? உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுகின்றார். ஸோ அதனால உலகு வந்து உங்களை வெறுக்குதுன்னா அது என்னை வெறுத்த மாதிரி நீ தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, எந்த ஒரு தப்பான காரியங்கள் எண்ணாமலும் யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினஞ்சு பதினெட்டுல பாருங்க, தன்னை தீட்டுப்படுத்தாமல் நீங்க என்னென்ன தப்பான காரியங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தீட்டுன்னு சொல்றார் ஆண்டவர். ஸோ அதனால உள்ளத்தில் வருகிற வார்த்தைகளை வந்து எதுவும் தீட்டுப்படாம நல்லா அன்பாகவும் பண்பாகவும் பாசமாகவும், எப்படி அந்த சிலுவையின் மரத்தில் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இறக்கிறாரோ அவருடைய ஆடைகள்லாம் உரிக்கிறாங்க. அப்போ கூட அவர் அவங்க மேலே இரக்கமாக தான் இருந்தார். அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு ஆண்டவர் இயேசு சொல்ல, அவங்க மேலே இரக்கமான பார்வையில் தான் பார்த்தார். அந்த மாதிரி இரக்கமான பார்வை தான் நம்ம எல்லோருக்கும் இருக்கணும். ஆண்டவருடைய இயேசு அவருடைய சீடர்கள் நம்ம எல்லோரும் இரக்கமான பார்வை உள்ளபடி தான் நம்ம உலகத்தில் வாழணும். அதில் அதிகாரம் பதினஞ்சு எட்டுல சொல்றாரு பாருங்க, நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கின்றார். நீங்கள் மிக நீங்கள் மிகுந்த கனி தந்து, மிகுந்தன அதிகம், அதிக அதிக கனி தந்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மாட்சின்றார். அதிக கனிகள் என்பது என்ன? கலாத்தியர் ஐந்துல பாருங்க, தூயாவின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவை ஆகும். ஸோ இதுதான் அதிக கனிகள். நம்ம அதிகமாக கனி தருது என்பதான் ஆண்டவர் இயேசு நம்ம கிட்ட விரும்புகிறாரு. ஸோ புரியுதுங்களா? அதனால வந்து நம்ம இந்த உலக பக்கத்துக்கு போகாம தன்னையை தாழ்த்தி பெருமை இல்லாம இந்த கனிகளை தந்தால்தான் தூய ஆவியார் நம் உள்ளத்தில் வருவார். தூய ஆவியார் நம்ம உள்ளத்தில் வந்தாதான் நம்ம இந்த சமுதாயத்தில் வந்து எப்படி வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நம்ம எப்படி தியானித்து செயல்படணுன்றதை நம்மளுக்கு அறிவுறுத்துவார். ஸோ அதனால தூய ஆவியார் நம்மளுக்கு வரணும்னா இந்த கனிகள் நம்ம பெற்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த யோவான் நற்செய்தி பதினஞ்சு எட்டுல சொன்ன மாதிரி நீங்கள் மிகுந்த கனி தந்து, நீங்கள் மிகுந்த கனி தந்துன்றார். ஸோ மிகுந்த கனி நம்ம வந்து தரணும். மிகுந்த கனி என்ன தரணும்? அதான் கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. ஸோ அதனால் வந்து நம்ம மிகுந்த கனி தந்து இயேசுக்கு சீடராக வாழணும். அப்படி வாழ்ந்தாதான் தந்தை என் தந்தை என் மீது அன்பு கொண்டது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன், என் அன்பில் நிலைத்திருங்கள் அப்படின்றார். ஸோ நாம் அவர் இப்போதான் அவன் நம்ம அவருடைய அன்பில் நிலைத்திருப்போம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்றாரு. ஸோ அதிலே பதினஞ்சு இருபத்தி ஆறு பாருங்க, யோவான் நற்செய்தி பதினஞ்சு இருபத்தி ஆறுல தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகின்ற துணையாளர் வருவார், அவரே தந்தையிடமிருந்து உங்கள் வந்து உம்மையை வெளிப்படுத்தும் தூய் ஆவியார், அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகருவார். ஸோ அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து இப்போ வலது பக்கத்தில் இருக்காரு, தந்தையின் வலது பக்கத்தில் இருக்காரு. இப்போ இங்கே செயல்படுறது தூய் ஆவியார் தான். தூய் ஆவியார் தான் அவர் தூய் ஆவியார் வந்து செயல்படுத்துவான்றார். தூய் ஆவியார் வந்து செயல்படுத்துவான்றா நம்ம இந்த உலகத்துல வந்து யோவான் நற்செய்தி பதினஞ்சு எட்டுல சொன்னபோது நம்ம மிகுந்த கனி தரணும். நம்ம அதிகமான கனி தரணும். கனி கொடுத்தாதான் எப்படி ஒரு மாமரம் வந்து அதிகமாக கனி கொடுக்குதோ, எப்படி எல்லாருக்கும் ஒரு பயன்படுதோ அது மாதிரி வந்து பயன்படுது. நான் உனக்கு தரேன், நீ எனக்கு தரேன் அப்படிலாம் சொல்லலை. அதனால வந்து நம்ம நம்ம வந்து இந்த உலகத்துல வளர்றப்ப மிகுந்த கனி தந்து எந்த ஒரு தீட்டு நம்ம மேலே படாமல் பரிசுத்தமாக நம்ம வாழணும். பரிசுத்தமாக வாழ்ந்தாதான் அப்போ தான் பரிசுத்தமான அபிஷேகம் பெற்று நல்ல ஒரு சிந்தனை பெற்று நல்ல முதல் இரக்கமுள்ளவனாகவும் எல்லாரையும் அன்பா பார்க்கின்றவனாகவும் நம்ம இந்த உலகத்தில் வாழணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சிலுவைக்கு போக முன் அப்படிதான் எல்லாரையும் பார்த்தாரு. பிதாவே இவரை மன்னியும், இவர்கள் என்னவென்று செ- தெரியாது அறி செய்கின்றார்கள் என்றார். அதாவது நான் த- கடவுள் என்று தெரியாமே அவர் வந்து அது மாதிரி சொல்றாரு. இவங்க வந்து தப்பு பண்றாங்க, அவங்கள வந்து நீங்க வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, இரக்கமா பாருங்கன்றார், அன்பா பாருங்க, எல்லாரையும் மன்னிக்க கத்துக்கின்றார். யோவான் நற்செய்தி ஆறு இருபத்தி ஒன்பது. இயேசு அவர்களை பார்த்து கடவுள் அனுப்பியவரை தவிர கடவுள் கேட்ட செயல் என்றார். ஸோ கடவுள் அவர்களை பார்த்து கடவுள் அனுப்பியவரை நம்புவதை கேற்ப செயல் என்றார். அதாவது கடவுள் ஏசப்பா, இஸ்ரவேல் தேவன் எப்படி ஏசப்பா அமைச்சாரோ அவங்கள நம்புறது தான் கடவுள் கேட்ட தேவனுக்கு ஏற்ற செயல்ன்றாரு. அதே மாதிரி அன்னை மரியாவும் அப்படிதான் சொல்றாங்க, அவர் சொல்வதை செய்யுங்கள்னு சொல்றாங்க. ஸோ அவர் சொல்வதை செய்தாதான், நம்ம ஏசப்பா சொல்வதை செய்தாதான் நம்மளுக்கு வந்து இந்த உலகத்துல வந்து விண்ணக வாழ்வதில் நம்ம அடைய முடியும். விண்ணக வாழ்வு தான் நம்மளுக்கு நம்மளுக்கு தாய்நாடு. ஸோ இங்கே வந்து எதுக்காக சம்பாதிக்கிறோம், எதுக்காக நம்ம கார் வாங்குறோம், எதுக்காக பங்களா வாங்குறோன்றது யாருக்குமே தெரியாது. நம்ம வந்து எடுத்துன்னு போகிறப்ப அதெல்லாம் எது வர நம்ம கூட வரதில்லை. சம்ம நம்ம விண்ணக வாழ்வு என்னவோ அது சம்பந்தமாக தான் நம்ம இந்த உலகத்தில் வாழணும். அப்போ தான் நம்ம கடவுளுடைய மகிமைப்படுத்த முடியும். த- தந்தையிடம் சென்று பிதாவிடம் சென்று நம்ம கடவுளை மகிமைப்படுத்த முடியும். ஸோ அதனால நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த சிலுவை மரணத்தில் நமக்கு சொல்லி கொடுத்தாரோ அது மாதிரி நம்ம ஏற்று அதன்படி சீடர்களால் நம்ம இந்த உலகத்தில் வாழணும். கடவுள் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அமையும்.